நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது, இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது தமிழர்களாகிய நம் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு என்றாலே ஒரு குதூகூலமான விஷயந்தான். தமிழ் புத்தாண்டுனாலே மகிழ்ச்சிகளை அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு செயல்பாடு. தமிழர்கள் உணர்வுகள், தமிழர்களுடைய செயல்பாடுகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் வீர விளையாட்டுகள் இருக்கோ, என்ன விஷயங்களில் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டணுமோ அவ்வளோ திறமைகளையும் இந்த சித்திரை மாதம் முதல் நம் என்ன பண்ணுறோம், புத்தாண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு நிகழ்வு உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த புத்தாண்டு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியை உள்ள மீன ராசிக்குள்ளே நுழையிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே உலகியல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாடுகளில் ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு. பூமி அப்படியே குலுங்கி பல பில்டிங்லாம் சேதாரமாயிடுச்சு, பில்டிங்லாம் இடிஞ்சு போச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல உயிர்கள் போச்சு. இது நம்மளுடைய எதிரி நாடு கூட வரக்கூடாதுங்கிற எண்ணம் கொண்ட மக்கள் தான் நம்மலாம். ஸோ பல உயிர்கள் சேதமாச்சு. அது வந்து நமக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் தான். அந்த ஆத்மாக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்மளும் வேண்டிக்கிடுவோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். காற்று மூலமாக சில வியாதிகள் உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு. தங்க நகைகளுடைய விலைகள் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருக்கும். விவசாயம் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முதல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அரசியல் ரீதியாக நிறைய மாற்றங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் சில எதிர்பார்க்காத திருப்பங்கள்லாம் உருவாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்தில் ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் உண்டு. புத்தாண்டு ஆரம்பித்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் அப்படியே ஆற்றுல இறங்குவார். அவர் இறங்குற அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மதுரையே கலங்கும், அப்படியே குலுங்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ தூரம் ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்கும். அந்த மகிழ்ச்சிகரமான விஷயங்களில் நீங்களும் கலந்துக்கோங்க. ஸோ அப்படி கலந்துக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா கவலைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள்லாம் உறுதியாக நீங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுனாலே பல பேருடைய கவலைகள் வெளியே போக போகுது. அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அனைவருக்குமே அந்த முழு ஆசீர்வாதமும் கள்ளழகர் வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ ஐயா நான் மதுரையில் போய் பார்க்க முடியாது அப்படின்னா ஒன்று நம்ம நேரடி ஒளிபரப்பில் பல சேனல்களில் ஒளிபரப்பாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிகளையாவது மறக்காமல் பாருங்கள். அல்லது அன்றைய தினம் நிறைஞ்ச பௌர்ணமி வேறு. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க அம்மன் வழிபாடு பின்பற்றுங்க, அல்லது பெருமாள் வழிபாடு பின்பற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியான மாற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கிரக நிலைகள் எங்கே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, புத்தாண்டு ஆரம்பம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. சூரியனை அடிப்படையை கொண்டே மாத பலன்கள் நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மேச ராசியில் சூரிய பகவானும், ஆரம்பத்தில் ரிஷபராசி குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் எங்கே வருவார்னா மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். ஸோ புத்தாண்டு முடியுதுன்னே அவர் அங்கே தான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான், அதாவது கடகராசியில் செவ்வாயும் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் இருப்பார். மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கேது பகவான் எங்கே வந்துடுவார்? நம்மளுடைய சிம்ம ராசிக்கு வந்துடுவார். ஆரம்பத்தில் ராகு பகவான் மீன ராசியும், அதுக்கப்புறம் அவர் கும்பராசிக்கும் பயிற்சி ஆவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், அதுக்கடுத்து சனி பகவான், இந்த 3 கிரகங்களுமே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய மீன ராசியில் இருப்பாங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வச்சு இந்த புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு முதல் புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டுங்க. வேலையில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிங்க, எத்தனை பேர் வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. வேலையை விட்டு இடமாற்றம் அடைஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். உங்களை விட்ட பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சு, உங்கள் கூட இருந்த பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சு. அல்லது வேலையில் பிரச்சனையை அதிகமாக சந்திச்சிட்டிங்கன்னா இனிமே பிரச்சனை கிடையாது. இதுதான் உண்மை. அந்த அளவுக்கு ஒரு கவலை கஷ்டம் உங்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருட காலமாக நிம்மதியான தூக்கமே இல்லைங்க. அவ்வளோ போராடிட்டீங்க. நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. அது யாருக்கு? மீனராசி தான். கடந்த 1.5 வருஷமாக நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கடந்த ஒரு 5 மாத காலமாக அதிகமாக போராடுறீங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கிறதுல 80% பேர் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாதமாக யார் இருக்காங்கன்னா பூரட்டாதி இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை சந்திக்காங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமும் போராட்டமும் சந்தித்து வந்த நம்மளுடைய மீனராசிக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் இனிமே கிடைக்க போகுது. பொருளாதார விஷயங்களை நல்ல முன்னேற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். யாரெல்லாம் பணம் கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணுறீங்களோ அவங்க இன்னுமே ஏற்றத்தை சந்திப்பீங்க. உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை திரும்ப தரமாட்டேன் என்று அகராதியாக பேசி கொண்டிருக்கும் ஆணவம் அல்லது அகராதி பிடித்த நபர்கள் உறுதியாக சனி பகவான் பார்வை மூலமாக தண்டிக்கப்பட்டு உங்களுக்கு உங்கள் பணத்தை தேடி வந்து கொடுத்துருவாங்க. இனிமே கவலைப்படாதீங்க. நீங்கள் நேர்மையாக உண்மையாக சம்பாரித்த பணமாக இது இருக்குன்னா அது உங்களை விட்டு போகாது. வண்டி வாகனங்களால் பல பிரச்சனைகள் பல போராட்டத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு வண்டி வாகனங்களால் இனிமேல் பிரச்சனை கிடையாது. புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம், கவலையப்பட வேண்டாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. கடன் சுமை கவலை இந்த ரெண்டுமே உங்களை விட்டு போயிடும், கவலைப்படாதீங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருக்குது. கடந்த காலம் ஒரு 1.5-2 வருடமாக நீங்கள் போராடுறது உண்மை என்றால் இனி வர ஒரு வருடம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் உண்மை. அதுக்கப்புறம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்கள் தசாபுத்தியை பார்க்கணும், உங்களுடைய லக்ன அதிபதியை பார்க்கணும். தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக தசாபுத்தி நாயகன் எப்படி இருக்கான்னு பார்த்தா உறுதியாக சொல்லலாம். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. மீனராசி குழந்தைகள் அறிவாற்றலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எந்த போட்டியில் மீனராசிக்காரங்க கலந்துக்கிட்டாலும் சரி, மீனராசி குழந்தைகள் கலந்துக்கிட்டாலும் சரி, உறுதியாக போட்டியில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து விதமான சூழ்நிலையிலும் கிரகங்கள் கொடுக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை குறையும். எதிரி யாருன்னே தெரியாமல் இவ்வளவு நாளாக நீங்கள் அடி வாங்கிட்டு இருந்த பிரச்சனை வந்து எதிரி யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. உங்கள் எதிரி யாரு, கூட இருக்க துரோகியா அல்லது எதிரியா, அது யாருங்கிறத கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிக்கிற வாய்ப்பும் உறுதியாக உண்டு. ஜூன் ஜூலை உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்ச்சினால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை தண்டனை அனுப்பி வச்சாங்களே, அதுக்கான தண்டனை இனிமேல் அவங்க பெறுவாங்க. மருத்துவ செலவு பிரச்சனை குறையும். சரியா? திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் யோகம் உண்டு. ஆனால் இதிலும் கவனம் உண்டு. ஏன்னா ராசியில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அதிக ஆசைப்பட்டு அதிகமாக யாராச்சும் உங்களை உசுபத்தி விட்டாங்கன்னு சொல்லி செஞ்சிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக போடுங்க. சூதாட்டம் ஆகவே ஆகாது, செஞ்சுட்டு மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சனி பகவான் உட்காந்துருக்காரு, மறந்துடாதீங்க. ஏன்னா சனி நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர், அதனால் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய மனைவியவோ அல்லது உங்கள் கணவனையோ மீனராசிக்காரங்க ஏமாத்த நினச்சிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. ஏற்கனவே இல்லீகல் கான்டாக்ட் வச்சுருந்தீங்கன்னா உடனே கட் பண்ணிடுங்க. அது பாசமாக இருந்தாலும் சரி, வேஷமாக இருந்தாலும் சரி, கட் பண்ணிடுங்க. சனி பகவான் அந்த வேஷத்தையும் பிரச்சனையும் வெளியே கொண்டு வந்துடுவார். ஸோ கவனமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ராகு 12ஆம் இடத்துல போகிறனால வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு உறுதியாக வாய்ப்பு இருக்குது. இடம் விட்டு இடம் மாறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலங்கள் போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது இருக்கிற இடத்த விட்டு வெளியூர்லேயே போய் வேலை பார்க்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலைகள் சனி பயிற்சிக்கு அப்புறம் ராகு பயிற்சிக்கு அப்புறம் உறுதியாக இயங்கும். ஒரு மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. இவனால பிரியலாங்கிற நினைச்ச தம்பதியர் கூட சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இங்கே என்னென்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போக தயாராகிக்கோங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லைங்கிற வார்த்தை உங்களுக்கு இனிமேல் பொருந்தும். நாங்கள் மட்டும்தாங்க விட்டு கொடுக்குறோம், எங்கள் ஆப்போசிட் பார்ட்டி விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிரகங்கள் அவங்களையும் இனிமேல் இறங்கி வந்து உங்கள்கிட்ட விட்டு கொடுக்கறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு, எல்லாருக்குமே கவலை உண்டு. ஆனால் அதை புரிஞ்சு கிரக ரீதியாக அறிந்து சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா என்ன ஆகும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும்ல. அதான முக்கியம். புதிய நண்பர்கள் யாராச்சும் உங்கள்கிட்ட புதுசாக உருவாகணும்னா முடிஞ்சளவு நல்லா விசாரிச்சுட்டு அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் தெரியாமல் தலையிடாதீங்க. புதிய நண்பர்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா வெற்றி. தொழிலில் முழு கவனம் வேணும், பார்ட்னர்ஷிப்பில் கவனம் வேணும். நீங்கள் காட்டு பார்ட்னர்ஷிப்கார என் பார்ட்னர் பார்த்துக்கிடுவார்ல, நான் எதுக்கு கவலைப்படணுங்கன்னா அங்கே பார்ட்னர் உங்களை ஏமாற்றிடுவார். புதிய பார்ட்னர் சேர்க்க போகிறீங்கன்னா உங்களை ரெண்டு பேர் ஜாதியும் சுய ஜாதி செக் பண்ணிட்டு சேருங்க. ஏன்னா ஜென்ம சனி இருக்கும்பொழுது, ராசியில் சனி பகவான் இருக்கும்போது புதிய பார்ட்னர் சேர்ப்பதை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தையோட உடல் ஆரோக்கியம் செயல்பாடுகள்லாம் இனிமேல் சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தந்தை வழி மூலமாக ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி என்ற செயல்பாடை இனிமே சந்திப்பீங்க. தந்தை வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிரக ரீதியாக அதிகமாக இருக்கின்றன. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா, சிவன் கோவிலில் உள்ள கால பைரவரை கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2.5 வருட காலம் பிடிச்சிக்கோங்க. கால பைரவரை மனசார வழிபாடு செய்யுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஐயப்பனை போய் பாருங்கள். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் போய் வழிபாட்டு செஞ்சாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள ஐயப்பனை நீங்கள் சுவாமி சபரிமலை அல்லது உங்களுடைய ஊரில் உள்ள ஐயப்பனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஏற்றமும் முன்னேற்றமும் மாற்றமும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரக ரீதியாக இறை வழிபாடு மூலமாக முழுமையாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கும் அன்பார்ந்த மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி.